கிளப்புங்கள்.
என்ன படைச்சானே ஆண்டவன், அவனை சொல்லணும். ஏன் என்ன படைச்ச?
அப்படியே ரோட்ல படுக்க வச்சு ரோட் ரோலர் விட்டு ஏத்தி ஏத்தி.
டேய் நாக்கு பூச்சி, இவளுக்கு பின்னாடி சுத்தனா கொத்தனார் வேலை கூட கிடைக்கும்.
உட்கார்ந்து இருக்க ஆம்பளைங்க எல்லாம் கொஞ்சம் ஒதுங்கிக்கிட்டா என்னவா? என்னமோ இவங்க தான் காசை கொடுத்து ரயிலையே விலைக்கு வாங்கின மாதிரி.
அடேங்கப்பா, ஆட்டம் ஜாஸ்தியா இருக்கு.
என்னையா சொல்றீங்க?
ஒண்ணும் இல்லம்மா, ரயிலு ஆட்டம் ஜாஸ்தியா இருக்குன்னு.
பொம்பளை வெறி புடிச்சு போய் தெரிஞ்சுக்கிட்டு இருக்க நீ. நைன்டிஸ் தானே நீ? தெரியுதுடா. பொம்பளை பொம்பளை.
பசங்க சும்மா இருந்தாலும் இவங்க சும்மா இருக்க மாட்டாளுங்களே.
மச்சான் என்னடா இங்க பாத்தீங்களா?
நீ பாத்தியாடா?
இல்லையே மச்சான்.
Make her disappear just like poof, then she's gone.
காலையில மூடு ஏத்துறாளே.
Addicted, don't know what the fuck I'm on.
பேசாம ஐட்டமா இல்லன்னு அவங்க கிட்ட கேட்டுருமா? கஸ்டமர் கிட்ட அப்படிலாம் கேட்க கூடாது, தப்பு.
என்ன அதே மாதிரி பண்ணி தொலைக்கணுமா? வந்து
ஏன் பாட ரெடியா? ஆச்சுங்க. ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஆ.
ஐயோ
ஹலோ, மூட வேண்டியது நாங்க.
அந்த பழக்கம் தான் உங்களுக்கு இல்லையே.
ஆஹா, கொடி இடை என்பார்களே, அது இதுதானா? ஏன் கண்ணே, உன் இடையில் என்ன குடி படரோடுவாய்?
என்ன பாருங்க பஸ், திருநெல்வேலி அல்வா.
டேய், அந்த தங்கத்தை தூக்கின்னு வாங்கடா.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்.
நான் குமார் அவசரப்பட்டிய
பட்டுக்கோட்டை அம்மாடு.
உன் கண்ணுல இருக்க லென்ஸ நல்லா ஜூம் பண்ணி பாரு.
அணைச்சான் பின்னால கால வாரிட்டான்.
உள்ளுக்குள்ள என்னால
ஜாதி மதம் இனம் எதுவுமே தேவை கிடையாது. வரதட்சணை ஒரு ரூபாய் வேணாம்.
கட்டின புடவையோட இல்ல சுடிதாரோட வந்தா கூட ஓகே.
ஒரே ஒரு லட்சியம் தான். எப்பப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் உன்னை தூக்கி வச்சு வாயில வச்சு என் வாயை தூக்கி வாயில வச்சு அப்படியே சப்பிக்கிட்டே இருக்கணும்.
வயிறு பயங்கரமா கலகுது.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
மச்சான், ஏய் சரக்கு வாங்கி வச்சுக்கிறேன், சீக்கிரம் வாங்க.
அடங்கொம்மால.
ஏய் எங்கடா சரக்கு? எங்கடா சைடிஸ்?
மவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
இன்னைக்கு ஒரு புட்டி எல்லாரும் வாங்க. Always welcomes you.
மஞ்ச இண்ண மஞ்ச இது நான் அரைச்ச மஞ்ச.
பால் மாடு வாங்கிட்டு வா, பால் மாடு வாங்கிட்டு வான்னு உசுர வாங்குறான், சிக்க மாட்டேங்குது பால் மாடு.
என்ன பால் மாடு தானே இந்த இருக்குல்ல.
மடியில் படுத்து கொஞ்ச
அஞ்சலையே அஞ்சலையே அஞ்சு ரூபா அஞ்சலை.
ஏத்தா, இந்த மாதிரி பொண்ணா இருந்தா தான் உங்க ஊருக்கே ஒரு கும்பிடு போட்டு தூக்கிட்டு போயிருவானே.
பையா சமோசா எவ்வளவு பையா?
பத்து ரூபா பையா.
சட்னி பையா?
ஃப்ரீ தான் பையா, சட்னிலாம் ஃப்ரீ தான் பையா.
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
அப்போ சட்னி மட்டும் கொடுங்க பையா, வீட்டுல இட்லி செஞ்சிருக்காங்க, குழம்பு வைக்கல.
நீ எல்லாம் மனசாட்சி இல்லாதவன்டா. என்ன இடிச்சவாய் நினைச்சிட்டியா இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா?
பள்ளிக்கூடம் போகலாமா?
ஓ what you beauty.
ஆமா, இது தச்சி பிச்ச ட்ரெஸ்ஸா இல்ல பிச்சி தச்ச ட்ரெஸ்ஸா?
அதுக்கு புத்தகத்தை வாங்க.
உங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் சூப்பருங்க, எப்போ இப்படியே போடுங்க.
ஊரா இருந்தா சூட்ட தணிச்சிருக்கலாம், இங்க எங்க போய் தணிக்கிறது?
ஏன்டா ஹார்ட் அட்டாக் வந்து அந்த மாதிரி முழிக்கிற?
அங்க பாருங்கப்பா.
அடேங்க அப்பா, எத்த தடி.
நேத்து வரைக்கும் மத்தவங்க தான் மதிக்காம இருந்தாங்க, இப்ப பெத்தவங்களும் மதிக்க மாட்டேங்கிறாங்கடா.
என்னடா செம்மண்ல விளைஞ்ச வள்ளிக்கிழங்கு மாதிரி சும்மா இருக்கு. இதெல்லாம் கட்டிக்க போறவன் கொடுத்து வச்சவன்.
அது மட்டும் இல்ல, நாட்டுல கழுதிக்கு கூட கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க.
பட் கழுத வயசாகிற எங்களுக்கு யாருமே கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேங்கிறாங்க.
வாழ்க்கையில இவள ஒரு தடவையாச்சும் பதம் பார்க்கணும்டா.
எப்படி புகரு சும்மா கும்முன்னு.
சேலை கட்டின பொம்பளைக்கே ஐநூறு ரூபா ரேட்டு, உனக்கு எவ்வளவு ரேட்டு?
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
அப்ப சொல்லணும், நல்ல ஊறின பருப்பை ஆட்டுக்கல்ல போட்டு ஆட்டி அழகா அருமையா நசுக்காம விட்டான் பாரு, அவனை சொல்ல.
பாரு
இப்பா இது டாடா சீரா பவர் ஸ்டியரிங் மாதிரி சொன்ன பக்கமெல்லாம் திரும்புதுடா.
ஓர கண்ணில் போதை கொண்டு நீயும் பார்க்கிறாய்.
செஞ்சாளுகளா பெத்தாளுகளா காலையிலே கண்முல்லா காட்சியா இருக்கேன்.
முன்னைக்கு இப்ப எப்படி இருக்காங்க?
ஐயோ, எல்லாமே அழகா இருக்குது.
எப்படி ஜிம்முக்கு போய் பாடியை டெவலப் பண்ணி வச்சிருக்குது பாரு.
அவதான் அவதான் வா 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 வா. இனிமேல் இவன் ஆளு எவனா பாத்தீங்கன்னா கொட்டையை வெட்டிடுவேன்.
என்ன பிகரு, என்ன பீஸ், இது என்ன ஐஸ், இதல்லவோ ஐஸ்.
கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையா.
அப்படி பாக்குறது தப்பு இல்லையாடா?
ஒரு வயசுக்கு அப்புறம் பார்க்க மட்டும்தான் முடியும்.